இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த தீர்த்தவாரி அப்படிங்கிறது எப்பப்பெல்லாம் நடக்கும்? பிரம்மோற்சவம் நடக்கும் பொழுது அந்த உற்சவங்கள் முடிந்த உடனே தீர்த்தவாரிங்கிறத பண்ணுவா. இன்னும் ஒரு சில நேரத்தில் பார்த்தோம்னா, இன்னும் ஒரு சில ஆலயங்களில் இந்த மாசி மகம்னு சொல்கிறா இல்லையா, இந்த மாசி மகம், மகாமகம் போன்ற ஒரு சிறப்பு நாட்களிலும் இந்த தீர்த்தவாரி உற்சவம் அப்படிங்கிறது நடக்கும். இன்னும் ஒரு சில ஆலயங்களில் அதுக்குன்னு தனியாக ஒரு சில நாட்கள்லாம் வச்சிருப்பா. இந்த நாட்களிலே கண்டிப்பாக தீர்த்தவாரி உற்சவம் இல்லாத நேரத்தில் கூட அந்த தீர்த்தவாரிங்கிறதெல்லாம் நடக்கும். இது எதற்காக இந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல இந்த தீர்த்தவாரி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீர்த்தம்னு சொன்னா ஜலம், அதாவது தண்ணீர்னு சொல்றா. வாரி அப்படிங்கிற வார்த்தையும் சமஸ்கிருத வார்த்தை. அந்த வார்த்தையினுடைய பொருளும் பார்த்தோம்னா தண்ணீர் தான். இந்த ரெண்டுமே தண்ணீர் தண்ணீர், அதாவது ஜலம் ஜலம் அப்படிங்கிற அந்த வார்த்தையில தான் இருக்கு. இது என்ன